Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சிவப்பு சோளத்தில் சூப்பரான பணியாரம், ஊத்தப்பம், மொறு மொறு தோசை சூப்பராக வெரைட்டியாக டிஃபன் செய்தாச்சுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிவப்பு சோளம் வாங்கியிருந்தேன். இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே கிடைக்குதுங்க. சிறுதானியத்தில் இந்த சிகப்பு சோளமும் ஒன்று, இந்த மாதிரி தான் சிகப்பாக இருக்கும். இதில் செஞ்ச இந்த பணியாரம், ஊத்தப்பம், தோசை எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு. இப்போ அரை கிலோ சிவப்பு சோளத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும், அதாவது ஒரு 25 கிராம் அளவு மட்டும் உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சோளம் வந்து நார்மல் கடைகளில் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் புடச்சிட்டு க்ளீன் பண்ணி கல் மண் எதுவும் இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது நல்ல சுத்தமான சோளம், அதனால தான் நான் அப்படியே சேர்த்துட்டேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி விட்டு நல்லா கைவிட்டு பிசைஞ்சு கழுவிக்கலாம். தூசு மண் எது இருந்தாலும் வந்துடும். ஒரு 2 தண்ணிக்கு அலசிக்கலாம். அலசிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் இதை நல்லா ஊற விடணும். சோளம் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு மாவு வந்து உவரி கிடைக்கும். சீக்கிரம் அரைப்படவும் செய்யும். நீங்கள் அதிகம் ஊறாமல் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிங்க அப்படின்னா திப்பி திப்பியாக அரைப்படுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சீக்கிரம் அரைப்படவும் செய்யாது, திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து இப்போ சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். பெரிய மிக்சி ஜாரு திடீர்னு ஓடாமல் போயிடுச்சுங்க. அதனால் சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 3-4 தடவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தோசை சுட்டு சாப்பிடும்போது அந்த நர நரன்னு நாக்கில் தென்படும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தோசை சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். பணியாரமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குமா டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பணியாரம், ஊத்தப்பம், தோசைன்னு சொல்லி வாங்கி நல்லா சாப்பிட்டாங்க. எனக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இது கூடவே வேக வச்ச அரிசி சாதம் தான் நான் சேர்த்துருக்கிறேன். அது உங்களோட ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அதனால தான் சாதம் வந்து வடித்த சாதம் சேர்த்துருக்குறேன் ஒரு கப் அளவுக்கு. வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா அரிசியுமே அந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா மாவோடு சேர்த்தாச்சு. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் எப்படி அரைப்போமோ அதே பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே மாவு இட்லி மாவாக இருந்தாலும் சரி, மாவு அரைச்ச உடனே நான் உப்பு சேர்த்துறது என்னோடய வழக்கம். நல்லா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு எல்லா மாவும் புளிக்கிற மாதிரி 8 மணி நேரம் ஆகும். ஆனால் இப்போ இந்த வெயில் காலத்தில் கரெக்டாக 4 மணி நேரம் ஆகும்போதே நல்லா மாவு வந்து பொங்கி வந்துடுச்சுங்க. அதனால் உங்களோட ஏரியா டெம்பரேச்சர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு 4லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் புளிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். 6 மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா புளிச்சு பொங்கி வந்துருந்துச்சு. பாருங்கள், மூடியெல்லாம் கூட மாவு பொங்கிடுச்சு, அந்த அளவுக்கு பொங்கிருச்சு. ஏன்னா வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது கோயம்புத்தூரில், சொல்லவே வேண்டாம். சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில், காற்றுங்கிறதே இல்லை. அதனால சீக்கிரம் மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஓரமெல்லாம் நல்லா எடுத்து விட்டு மாவை நல்லா கிளறி விட்டுட்டு ஓரமாக வச்சுட்டு நான் முதல்ல பணியாரம் சுட்டுக்க போகிறேன். பணியாரத்துக்கு வெங்காயமெல்லாம் நறுக்கிக்கலாம். இப்போ மாவை கலந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு வெங்காயம் நறுக்கிக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மாவை இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரத்துக்கு ஒரு பாத்திரத்தை தனியாக தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியை தலையும், பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா, பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயமும் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு மாவில் நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறதுனால மாவை மட்டும் வெங்காயத்தோட கலந்துக்கலாம். கலந்துட்டு சூப்பராக பணியாரம் சுட்டு எடுக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்று போல் மாவை கலந்து விட்டுக்கோங்க. பணியாரக்கல் சூடாயிடுச்சுங்க. குழியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நீங்கள் குக்கிங்க்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவே பணியாரத்துக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பணியாரத்தை ஊற்றி நம்ம ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துட்டா சூப்பராக டேஸ்ட்டாக மணக்க மணக்க சிவப்பு சோளத்தில் செஞ்ச பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார், சட்னி, மீன் குழம்போட சாப்பிட்றதுக்கு இன்னுமே பெஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக இட்லி மாவில் ஊற்றுற பணியாரத்தை விட இது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, அவ்வளோதாங்க வித்தியாசம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி இந்த பணியாரங்களை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நம்ம நார்மல் மாவில் சாப்பிட்ற மாதிரி இது நிறைய சாப்பிட முடியாது. ஒரு தட்டு பணியாரம் சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபில் ஆகிடுதுங்க.
ஒரு தட்டுக்கு 11 குழி இருக்குது. அந்த 11 பணியாரம் சாப்பிடும்போது வயிறு நல்லா ஃபில் ஆகிடுச்சின்னு பிள்ளைங்க சொன்னாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி உள்ளதெல்லாம் நடுவில் பரட்டி போட்டு இன்னும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வேகவும் பணியாரத்தை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. மொறு மொறு பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. சிவப்பு சோளத்தில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. நமக்கு தேவையான ஆரோக்கியமான அத்தனை இதுவுமே சிறுதானிய உணவுகளில் இருக்குது. அதனால் இந்த சிகப்பு சோளத்தில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த பணியாரத்துக்கும் சரி, ஊத்தாப்பத்துக்கும் சரி, மொறு மொறு தோசைக்கும் சரி மீன் குழம்பும் சாம்பாரும் வச்சேன். குழந்தைங்க எல்லாம் மீன் குழம்பு வச்சே அந்த டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடித்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இப்போ நல்லா ஊத்தப்பம் ஒன்று ஊற்றிக்கலாங்க. நடுவில் இந்த மாதிரி சின்னதாக மத்து மத்துன்னு ஊற்றிட்டு சுற்றி ஆயில் சேர்த்துட்டு இட்லி பானை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். அப்படியே லைட்டாக திருப்பி போட்டு திருப்பியும் இட்லி பாத்திரம் மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா ஊத்தப்பம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இப்போ இதே மாதிரியே நல்லா நைஸாக தோசை சுட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட அந்த சுகர் லெவல் வந்து கம்மியாகிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு பசிக்கிறதுக்கு இந்த சிறுதானியத்தில் செய்யக்கூடிய இந்த உணவை கொடுத்திங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் பசிக்காது. நல்லா கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ மூணும் சேர்ந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பணியாரம் நாங்கள் சுட்டுட்டு இருக்கும்போதே அங்கே 4-5 காணாமல் போயிடுச்சு. குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சுட்டு எடுத்த ஊத்தப்பமும் மொறு மொறுன்னு எடுத்த தோசையும் 4 பணியாரம் தான் மிச்சம். அதையும் எடுத்து வச்சு சாம்பார் கூடவே ஒரு பவுலில் மீன் குழம்பு, நான்வெஜ் பிரியர்களுக்கு சூப்பராக மீன் குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும், அவங்களுக்கு வயிறும் நிறையுங்க. ஹெல்த்தியான சிவப்பு சோளத்தில் செஞ்ச டிஃபன் ரெசிபி பார்த்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.